அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷஃபான் மாதம் ஆரம்பித்து விட்டது. இந்த மாதம் முடிவதற்குள் இந்த அமலை செய்து விடுங்கள். நாம் ஒரு வருடமாக செய்த அனைத்து அமல்களும் இந்த மாதத்தில்தான் அல்லாஹ்விடத்தில் எடுத்துச் செல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபிலான நோன்பை இந்த மாதத்தை போன்று வேறு எந்த மாதத்திலும் அதிகமாக வைத்ததில்லை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம்தான் ரமலானுடைய மாதத்திற்கு முன்னாலும் ரஜப் மாதத்திற்கு பின்னாலும் வரக்கூடிய ஷஃபான் மாதம். ஷஃபான் மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எப்படி கழிப்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். ஷஃபான் மாதம் முழுக்க நபி அவர்கள் நோன்பிலேயே கழிப்பார்கள். நபி அவர்கள் ஏன் இந்த மாதத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றால், இந்த மாதத்தில்தான் நாம் ஒரு வருடமாக செய்த அனைத்து அமல்களும் அல்லாஹ்விடம் எடுத்துச் செல்லப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாஃபான் மாதத்தை தேவையில்லாத பொழுதுபோக்கிற்காக வீணடிக்காமல் அதிகம் அதிகமாக அமல்கள் செய்வோமாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.